నేను బ్రహ్మనాయుడు అంశలో పుట్టి ఉంటే.
ஆந்திர சட்டப்பேரவையில் மீசையை முறுக்கி தொடையை தட்டிய balakrishna சண்டைக்கு கூப்பிட்ட அமைச்சர் அமளி துமளி.
సార్, ఆ balakrishna గారిని సినిమాల్లో చూపించమనండి, ఇక్కడ కాదు. ఆ balakrishna గారిని సినిమాల్లో చూపించమండి, ఇక్కడ మీసాలు లేదు. దా నువ్వురా, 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 దమ్ముంటారా, దా దమ్ముంటారా.
ஆந்திர சட்டப்பேரவையில் நடிகர் balakrishna மீசையை முறுக்கி தொடையை தட்டிய நிகழ்வால் பரபரப்பு ஏற்பட்டது. எங்களுக்கெல்லாம் மீசை இல்லையா, வா பார்த்து கொள்ளலாம், இதையெல்லாம் போய் திரைப்படத்தில் செய்யுங்கள், இங்கு வேண்டாம் என ஆந்திர அமைச்சர் ambatiram babu என்பவர் ஆக்ரோஷமாக பதிலடி கொடுக்கும் காட்சிகளும் வெளியாகியுள்ளன. தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் chandrababu naidu ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டதை கண்டித்து அவரது கட்சி எம்எல்ஏக்கள் ஆந்திர சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் நடிகரும் தெலுங்கு தேசம் கட்சி தொகுதி எம்எல்ஏவுமான நடிகர் balakrishna மீசையை முறுக்கியதுடன் தொடையை தட்டியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் வெளியேறும்போது தவறான செய்கை செய்த காட்சிகளும் வெளியாகியுள்ளன. chandrababu naidu அடைக்கப்பட்டுள்ள சிறையில் கொசுக்கள் கடித்து டெங்கு காய்ச்சலுக்கு ஆளான ஒரு சிறை கைதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தெலுங்கு தேசம் தொண்டர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இது குறித்து தெரிவித்த சந்திரபாபு நாயுடுவின் மகன் நாரா லோகேஷ் தனது தந்தையுடன் கொசுக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் மூலம் அவரை தீர்த்து கட்ட jagan mohan reddy திட்டமிட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் ஆந்திர சட்டப்பேரவையில் இன்று தெலுங்கு தேசம் உறுப்பினர்கள் பிரச்சினை எழுப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. balakrishnaவின் செயல் கேவலமானது என ஆளும் Y S R Congress எம்எல்ஏவும் நடிகையுமான roja கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ఈరోజు వచ్చేసి నువ్వు మీసం మెలేస్తే ఇక్కడ ఎవరు భయపడే వాళ్ళు లేరని కూడా ఈ సందర్భంగా తెలియజేసుకుంటున్నాను.